பழனி சார் வணக்கம். நீங்கள் அதான் குழந்தை இல்லை தம்பதியர்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு இதுதான் கடைசி பிறவியா என்ன ஏதுன்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஏன்னா அது முற்பிறவியின் அந்த விதி பயன்தான் இப்பிறவியில் இந்த மாதிரி உளைச்சல் ஏற்படக்கூடிய கிடைக்கிற ஒரு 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 தண்டனைன்னு சொல்கிறத விட அந்த அந்த நிலை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. மறுபிறப்பு அவர்களுக்கு உண்டு. இப்பிறவியில் நாம் வணங்கக்கூடிய தெய்வத்திடம் நான் முற்பிறவியின் கடந்து வந்த பிறவிகளில் என்ன பாவம் பண்ண, என்ன நிலை பண்ணேன்னு எனக்கு தெரியல. அதனால் இறைவா நீ கொடுத்த இந்த நிலையை நான் மனமாற ஏற்றுக்கிறேன். இனி வரும் பிறவிகள் நிலைகளில் இந்த மாதிரி நிலையை எனக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு மனமும் வந்து நம்ம வேண்டி, நிறைய குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தை ஆசிரமம்னு சொல்லலாம். இதை வச்சு நிறைய பேர் ஆசிரமன்றது வேறு மாதிரி போகுது. அதனால் எனக்கு கொஞ்சம் தயக்கம் அதில் நான் சொல்கிறதுக்கு. குழந்தைகளுக்கு வந்து நிறையா ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கலாம் இந்த தம்பதிகள். அது மன உளைச்சல் பட வேண்டாம். நாம் செய்த ஏதோ ஒரு விதிப்பயன் காரணமாகத்தான் இந்த மாதிரி ஒரு நிலை கொடுத்துருக்கிறதுன்றதை நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு குழந்தைகளுக்கு வந்து ஏதோ துணி வாங்கி கொடுக்குறது, இல்லைன்னா உணவுகள் வாங்கி கொடுக்குறது, விளையாட்டு பொருட்கள் வாங்கி கொடுக்குறது, உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியான ஒரு நம்ம கண்ணுக்கு தெரிகிற, ஏன் நம்மளாம் ரோட்லுங்களெல்லாம் போகும்போது வரும்போது எல்லாம் பார்க்குறோம்ல, எவ்வளோ அனாதை, அதாவது ஏழ்மையான நிலையில் ரோட்டு ஓரங்களெல்லாம் இருப்பாங்களே. அப்போ நம்ம ஒரு சில பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு ஒரு அன்பாக கொடுக்கலாம். நம்ம கொடுத்துட்டு அன்பு அன்பு அந்த குழந்தைகள் மேலே அன்பு செலுத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னால நமக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி பிளாக் ஆயிடுச்சு, தவறு நடந்திருக்குது. அதனால் அன்பு செலுத்திக்கிட்டு இறைவன்கிட்ட நம்ம மனமும் வந்து வேண்டிக்கிட்டு வர்றோம் அப்படின்னா அடுத்த பிறவிங்கிற ஒரு நிலைப்பாடு கிடைச்சி நிறைய குழந்தை செல்வங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதனால் வந்து பிறவி நிலை அடையிறதுக்கு இல்லை, அது இல்லை, இது இல்லைங்கிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நம்ம பிறவியில் நான் செய்த ஏதோ கர்ம வினையின் பிரகாரம் தான் இந்த தவறுகள் நடந்திருக்குது. இதை பற்றி மனம் உழறக்கூடாது. கடவுள்கிட்ட பாரத்தை வச்சிருங்க. நம்ம விருப்ப தெய்வத்திட்டையும் நம்ம வேண்டி வரக்கூடிய தெய்வங்கள்ட்டையும் மன்னிப்புங்கிற மாதிரியே நம்ம கேட்டுக்கிட்டு வந்தாலே போதும். நல்ல ஒரு மனமும் நமக்கு ஒரு தெளிவாகும். மறுபிறப்பில் நமக்கு ஒரு நல்ல நிலையிலும் அந்த இறைசக்தி கொடுக்குங்கிறது நம்பிக்கை. நன்றி, நன்றி பழனி.